Baakiyalakshmi சீரியலை விட்டு நடிகர் VJ Vishal அவர்கள் விலகுனதுல இருந்து ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களும் அவர்கிட்ட ஏன் சீரியலை விட்டு போனீங்க, உங்களுக்கும் சீரியல்ல உள்ளவங்களுக்கும் ஏதாவது சண்டையா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளோ நாள் சைலண்டா இருந்த நிலையில இப்போ இதை பத்தி மறைமுகமா ஒரு சில விஷயங்களை நடிகர் VJ Vishal அவர்கள் இப்போ சொல்லியிருக்காரு. அதுல அவரு பாக்கியலட்சுமி சீரியலை விட்டு விலக போறேன்னு நான் கடைசி நேரத்துல தான் முடிவே பண்ணேன். ஒரு முடிவை எடுத்துட்டு அது சரியா இல்ல தப்பான்னு யோசிக்கிறதை விட எடுத்த முடிவு சரியாக்குறது தான் என்னோட வழி. எனக்கு சீரியல் விட்டு விலகணும்னு தோணுச்சு, விலகிட்டேன். அதுக்கான காரணம் ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா உண்மை என்னன்றது எனக்கும் சீரியல்ல உள்ள ஒரு முக்கியமான பிரபலத்துக்கு மட்டும் தான் தெரியும். என்னதான் நாம உண்மையா இருந்தாலும் ஒரு சில துரோகம் நடக்கும்போது அதுக்கப்புறமும் நம்ம உண்மையா இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு யாரையும் நம்பாம நம்மளோட வேலையை மட்டும் நம்ம செய்யறது தான் நல்லது. சில விஷயங்கள் வெளிப்படையா சொல்ல முடியாது, ஆனா காலம் கண்டிப்பா யாரையும் சும்மா விடாது அப்படின்னு ரொம்பவே கோவமா சில மறைமுகமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் நடிகர் விஷால் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல விஷால் இல்லாம சீரியல் பார்க்கவே பிடிக்கல, மீண்டும் விஷால் தான் எழிலா நடிக்கணும் அப்படின்ற மாதிரியும் ரொம்பவே உருக்கமா அவர்கிட்டயே அவரோட ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. ஆனா விஷால் அவர்களுக்கு ஏதோ பெருசா நடந்த ஒரு விஷயத்தினால மட்டும்தான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னு நல்லாவே தெரியுது. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் விஷால் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் அவரு நீங்க சீரியல்ல எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.